நீங்கள் ஒருத்தர் சந்தித்தேன். அதை லைக் அவரை பிச்சைக்காரன்னு சொல்ல முடியாது, மனசு ஏதோ தோணுச்சு, நான் நிறுத்தினேன். நிறுத்தி அவர்கிட்ட பேசினேன். அவருடைய உடைகள் என்னமோ சரியில்லாமல் இருந்தாலும் அவருடைய பேச்சு அவர்கிட்ட தன்னை பண்ணு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நான் ஒரு ஃபுல் டேவே அவர் கூடயே இருந்தேன். அவர்கிட்ட நான் பேசின வரையும் நான் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, அவரை நிறைய பேர் ஏமாத்திருக்காங்க. குடும்பத்திலையும் சரி, அவங்களோட சுற்றி இருக்கிறவங்களும் ஏமாத்திருக்காங்க. ஆனால் எவ்வளோதான் எல்லாருமே ஏமாத்தினாலுமே அவர் வந்து ஒரு விஷயத்துல ஒரு விஷயத்துல ஒரு விஷயம் சொன்னார். எல்லாத்தையுமே நல்லதாக தான் சொல்றாரே தவிர அவர் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து அவர் யாரும் கெட்டு போகணும் அல்லது யாரையுமே சபிக்கல. ஒரு ஒரு கட்டத்தில் யாரையுமே சபி சபிக்கலன்னு சொல்லலாம். ஒரு ஏழு நாள் ஆயிருக்கு. ஒரு பையன் வந்து அங்கேருந்து பஸ்ஸில் ஏற்றி விட்டுருக்காரு திருப்பூர் அவங்க மகள் வீட்டுக்கு போகிறதுக்காக. அவர் வழி தவறி ஒரு இடத்துல இறங்கிட்டாரு. நான் தற்செயலாக பார்க்குறேன், ஒரு பைபாஸ், அதாவது ஒரு பிரிட்ஜில் நடந்து போயிட்டுருக்காரு. அது வந்து பிரிட்ஜில் இருந்தால் என்னுடைய நோக்கம் என்னன்னா, அந்த பிரிட்ஜில் இருந்து அடுத்த இடத்த இறக்கி விடணும் அப்படின்றதான் நான் பிளான் பண்ணது. ஏன்னா பிரிட்ஜின்றது வர ஸ்பீடில் இருக்கும், கண்ட்ரோல் இருக்காது, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக நான் அதை செஞ்சேன். பட் அவர்கிட்ட நான் பேசுகிறப்போ எனக்கு புரிஞ்சது என்னன்னா, அவருக்கு அவரால் அந்த இடத்துல இருந்து போகிறதுக்கான வழி தெரியல. இது எனக்கு தெரிஞ்ச இன்ட்யூஷன், எனக்கு தோணுனது. ஸோ நான் அவர்கிட்ட பேசினேன். ஒரு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அவர்கிட்ட ரிப்பீட்டட் கொஸ்டின் கேட்டுட்டே இருந்தேன். எங்கேருந்து வரீங்க, எங்கே போறீங்க, ஏன் வந்தீங்க, ஏதாவது ஒரு க்ளூ கிடச்சிடாதான்னு சொல்லிட்டு அவர் நிறைய விஷயங்கள் கேட்டுட்டு இருந்தேன். அவர் திரும்பி திரும்பி சொன்ன ஒரே விஷயம் மணச்சநல்லூர், அவர் ராசாபாளையம், அவங்க வீட ஊரை மட்டும் தான் சொன்னார். ஸோ இப்படி போயிட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் என்னன்னா, அவருடைய நிலைமையை பொறுத்தளவுக்கு அவர் கந்தலான துணியும் அழுக்கான உடம்போட இருக்கிறாரு. ஸோ அப்படி வரப்போ அவரால் என்ன ஆகும்னா, லைக் அவர் நான் எங்கேயும் என்னால் கூட்டு போக முடியாது, அவருக்கு சாப்பாடு கூட்டு போக முடியாது. ஸோ நான் என்ன முடிவு பண்ணேன், ஒரு ஓரத்தில் உட்கார வச்சேன், ஒரு பார்க்கில் உட்கார வச்சேன். உட்கார வச்சுட்டு நான் போயிட்டு சட்டையும் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன். திரும்பி அவர்கிட்ட போய் உட்காந்து கொடுத்துட்டேன். இது நடந்து என்னமோ ஒரு பத்து பதினோரு மணி இருக்குன்னு வைங்களேன். பதினோரு மணிக்கு நான் அவரை வந்து உட்கார வைக்கிறேன். சாப்பிட்டுட்டு அவர் படுத்துட்டாரு. எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது, சத்தியமாக சொல்கிறேன், என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஒரு ஒன்று ஒன்றரை மணி ஆட்டம் அவர் திரும்பி எந்திரிச்சார். எந்திரிச்சிட்டு திரும்பி என் பக்கத்தில் உட்கார வச்சு கூப்பிட்டேன், ஐயா வாங்க, நம்ம உங்கள் ஊரை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லப்போ அவங்க ஊரை பற்றி சொல்லிட்டே இருந்தார். ஸோ நான் திரும்பி திரும்பி கேட்டுட்டே இருப்பேன், என்ன பண்ணுறீங்க, எந்த ஊர் எதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறத வச்சு அவருடைய ஊரில் இருக்கிற ஒரு நம்பர் பிடிக்கிறேன். அதாவது ஒரு ஒரு டைல்ஸ் கார்டு நம்பர் இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு thanks சொல்லணும். ஏன்னா உடனே உடனே ஒரு ஓனர் வந்து அவங்க ஸ்டாஃப் கூப்பிட்டாங்க. ஸ்டாஃப் மூலியமாக அவங்க தம்பியை கண்டுபிடிச்சாச்சு. தம்பினா இருக்கிறவருடைய சொந்த தம்பியை வந்து அவர் என்கிட்ட பேசுறாரு. அவர்கிட்ட நான் கேட்குறேன், அதாவது நீங்கள் தெரிஞ்சுதான் விட்டீங்களா அல்லது ஒரு வழி மாறி வந்துட்டாரா, காணாமல் போன விவரம் உங்களுக்கு தெரியுமா நான் கேட்குறேன். ஆமாங்க, இங்கே தான் இருந்தார், இங்கே பக்கத்தில் தான் இருந்தார், நான் பார்க்கலன்றாரு. அவருக்கு முழு விவரம் தெரியல. ஸோ அதே சமயம் அந்த ஊரில் இன்னொரு பையனுடைய நம்பர், அதாவது நம்ம வில்லேஜில் ஒருத்தங்க முன்னெல்லாம் போட்டிருப்பாங்களா அந்த மாதிரி அந்த இடத்துல ஒரு வீடியோ எடிட்டர் அப்படின்னு ஒரு பையன் போட்டிருந்தாங்க. அப்படி அவர் நம்பருக்கு இருக்கிறப்ப தான் அவர்லேருந்து அவருடைய மாமா பையன் சொல்லிட்டு, அந்த நம்ம மாமா பையன் வந்து அவருடைய பையன், அதாவது என் கூட இருக்கிறவருடைய மகனுடைய நம்பரே எனக்கு கிடைச்சிருச்சு. ஸோ அதாவது கடவுள் வழி கொடுப்பாருன்னு சொல்றது தான் நினைக்கிறேன். ஸோ என்ன பண்ண போறேன்னு தெரியாத இடத்துல அவருடைய மகனோட நம்பரே எனக்கு கிடைச்சிருச்சு. அவரோட மகன் நம்பர்லேருந்து எடுத்து அவங்களுடைய உங்கள் அப்பா என் கூட இருக்காரு, தெரிஞ்சுதான் காணாம தெரிஞ்சுதான் நீங்கள் விடுறீங்களா அல்லது உங்களுக்கு தெரியாமல் போச்சான்னு கேட்குறப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆனால் எங்களுக்கு தெரியல, நான் பஸ் ஏற்றி விட்டேன், திருப்பூர் போகிறதுக்கு தான் பஸ் ஏற்றி விட்டேன், பட் அவர் எங்கே அப்படி வந்தாருன்னு தெரியாது, ஏழு நாள் ஆச்சுன்றது மட்டும் என்கிட்ட சொல்கிறாரு. ஓகே, நான் இந்த இடத்துல இருக்கிறேன், நான் அவரை தனியாக விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு மனசு இல்லை. ஸோ யாராவது வந்தீங்க அப்படின்னா நான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு அவர்கிட்ட வந்து சொல்கிறேன். ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாரு, அங்கேருந்து அவினாசியில் இருக்கிற அவங்க அக்காவுக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி இருக்கிறத சொல்லிட்டு அவங்களுடைய அக்காவுடைய வீட்டுக்காரர், அதாவது ஒரு கணவர் என்ன கூப்பிட்றாரு. அவர் கணவர் வந்து எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறாரு. ஸோ நான் இந்த இடத்துல இருக்கிறேன்னு சொல்கிறேன். ஸோ அவர் வந்தார், வந்து பார்த்துட்டு நல்லபடியாக கூப்பிட்டு போனார். இந்த இடைவேளையில் நான் அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தேன். வயசானவர், அவரோட அனுபவங்களை சொல்கிறாரு. இதனால நான் எனக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல எனக்கு கோவம் வருது, அவங்க பையன் மேலே எனக்கு கோவம் வருது. ஸோ நானும் ஒரு மகனாக தானே இருக்கிறேன். எனக்கு எங்கள் அப்பா இல்லை, அப்பா இல்லை. எங்கள் அப்பா இருந்தப்போ நிறைய விஷயங்கள் சொல்லுவார், திட்டுவார். அவர் இருக்கப்போ இருந்த இருந்த மாதிரி எல்லாருமே இல்லை. ஈவன் என் கூட பிறந்த தாயாக இருக்கட்டும், என் தந்தை தங்கையாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், எங்கள் அம்மாவாக இருக்கட்டும், அவர் போனதுக்கப்புறம் யாரும் அவர் இருக்கிறப்போ இந்த மாதிரி இல்லை. மேபி நான் தப்பு பண்ணியிருந்தேனா, இல்லை எங்கள் அப்பாவுக்கு நான் எதுவுமே பண்ணல, சாரி சரி எங்கள் அப்பாவுக்கு எதுவும் பண்ணல. அவர் ஏன்னா நிறைய கஷ்டப்பட்டு தான் இருந்தார். அவர் இல்லாதப்போ இல்லாததுக்கப்புறம் தான் எல்லாத்துடைய முகங்களும் ரியலான முகமும் தெரிஞ்சிச்சு. அதனால அப்பாக்களை விடாதீங்க. ஏன்னா அவங்க நமக்காக வாழ்ந்த ஒரு மனுஷங்க. அவங்க இருக்கப்போ உங்களோட வேல்யூ தெரியாது, அவங்க இல்லாதப்போ தான் அவங்க வேல்யூ தெரியும். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, சாரி அப்பான்னு சொன்னது எனக்கு வந்துருச்சு. யாரையும் இப்படி தனியாக விடாதீங்க, அவங்க இல்லைன்றப்ப தான் அந்த வேல்யூ தெரியும்ட்டு இந்த வீடியோ மூலியமா எங்கள் அப்பாவை மிஸ் பண்ணுறதை தாண்டி யாரும் இல்லைன்ட்டு ஃபீல் பண்ணுறதை விட இருக்கிறப்ப அவங்களை பார்த்துக்கலாம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்து வந்துட்டாங்க. ஸோ வந்து அவங்கள கூப்பிட்டு போகிறதுக்காக, நிறையா கூப்பிட்டு போகிறதுக்காக வந்தாங்க. அவர் மருமகன் என்ட்ரி ஆகிறப்போ அவருடைய சிரிப்பை பார்க்குறப்போ மற்ற எல்லாமே மறந்துருச்சுன்னு சொல்லலாம். ஸோ அவருடைய ஏக்கம் அப்போ புரிஞ்சுது. நான் போகிறப்போ எடுத்து கையெடுத்து கும்பிட்டப்போ, அவர் வயதில் மிக முதியவர், பெரியவர், அவர் நமக்கு எடுத்து கையெடுத்து கும்பிட்றப்போ அதை சொல்றதுக்கு வார்த்தை இல்லை, கண்களில் வந்து நீர்கள் தான் நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட தருணம் இன்னைக்கு நடந்தது. ஸோ கடவுளுக்கும் நன்றி. தற்செயலாக நடந்த விஷயம், பட் மனசை ரொம்ப பாதித்த விஷயம். ஸோ இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சது யாராவது இருந்தாங்க அப்படின்னா ஜஸ்ட் ஹெல்ப் பண்ணுங்க. மேபி அவங்களும் தவறி வந்திருக்கலாம். உங்கள் பக்கத்தில் நீங்கள் போகிற வழியில் யாராவது இருப்பின் ஒரு சின்ன உதவி செய்தீங்க அப்படின்னா மேபி அவங்க லைஃப் இன்னும் ஒரு கொஞ்சம் காலம் இருக்கும்னு நினைக்கலாம். ஸோ வாய்ப்பளித்த கடவுளுக்கும் அவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு இருக்கிறவங்களை மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். திரும்ப ஒரு வேறு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் ஓகே.